PARAMBARIYAMANA THENNATU SAMAYALUNGA. இன்றைக்கி தும்பைப்பூ வச்சு நம்ம ஒரு தேநீர் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இந்த பூவை பறிக்கலாங்க. பாரம்பரியமான தென்னாட்டு சமையலுங்க. இன்றைக்கி நம்ம தும்பைப்பூ வச்சு நம்ம ஒரு தேநீர் பார்க்க போகிறோம். பூ வந்திருக்கு, அதனால் நம்ம வந்து இந்த பூ வந்து பறிச்சிக்கலாங்க. அதோடு வந்து நம்ம ரெண்டு இலை வந்து சேர்த்து நம்ம தேநீர் போடுவோம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ரெண்டாவது வந்து சுகர் பேஷண்ட்டு, இந்த ஹார்ட்டு இதுவாக இருக்குது இல்லைங்களா, அவங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போது நம்ம இதை பறிக்கிறோம். அதே மாதிரி இலையை பறிச்சுக்கலாங்க. இலை வந்து நம்ம ரெண்டு பறிக்க போகிறோம். ரெண்டோ மூணோ உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்களும் பறித்து இந்த மாதிரி தேநீர் போட்டு கொடுங்க. ரொம்ப இது வந்து அரிசி மாடலில் இருக்குங்க. இது ரொம்ப நல்லதுங்க இது. ஓகேங்களா? இப்போ நான் பறிச்சிருக்கேங்க. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் தேநீர் போடலாம். ஓகேங்களா? இலை தனியாக மூணு எடுத்துகிட்டு இருக்கேங்க. அடுத்தது வந்து பூ வந்து இவ்வளோ தான் வந்ததுங்க. இது போதுங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் இதை அலசிட்டு வந்துடுறேங்க. இலை வந்து நான் அலசிட்டேன். இப்போது இந்த பூ அலசினோன்னா கொஞ்சம் இதுவாக சின்னதாக ஆகிடுங்க. அதனால தான் இப்போ நான் காட்டுறேன். ஓகேங்களா? நான் அலசிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் சின்ன கிளாஸில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கோம். அடுத்தது வந்து நான் ஒரு அஞ்சு மிளகு கொஞ்சோண்டு சீரகம் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இலை வந்து ஒரு மூணு இலை வச்சுருக்கேன், பூ கொஞ்சம் வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து இது கூடயே வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையிலும் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த தொண்டை குழாயில் ஒரு மாதிரி அடைப்பு அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இதெல்லாம் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நெஞ்சு வலி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லதுங்க. தும்பைப்பூ வந்து இலையிலையும் நல்ல சத்து இருக்குது, பூலேயும் நல்ல சத்து இருக்குது. இந்த பூ வந்து சிவனுக்கும் ரொம்ப விசேஷங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வச்சு இந்த மாதிரி கஷாயம் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. இப்போ இது வந்து ரெண்டு கிளாஸ் நான் ஊற்றிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு கிளாஸ் வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். ஓகேங்களா? இது கொதிச்சிச்சா பார்ப்போங்களா?
நல்ல எசன்ஸ் இறங்கியிருக்குங்க. பூவுன்றது தெரியலங்க, நல்லா வதங்கியிருக்கு தண்ணியில். இலை தான் தெரியுது பாருங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. இந்த தேநீர் வந்து காலையில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? உங்கள் வீட்டில் தும்பைப்பூ செடி இருந்தால், இல்லைன்னா கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. கடையில் கூட நம்ம சொல்லி வைக்கணுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிப்போங்க. ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா?